இன்று இந்தியாவில் இருக்கும் அரசியல்வாதிகளில் யங் அண்ட் எனர்ஜெட்டிக் லீடர் யார் என்றால் சிறு பிள்ளைகள் கூட ராகுல் காந்தியைத்தான் கை காட்டுவார்கள். ஏனெனில் ஐம்பத்து மூன்று வயதை தொட்டுவிட்டாலும் Rahul Gandhi உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறார். ராகுலின் நடை, உடை, பாவனைகளில் அவரது தலைமை பண்பு மிளிர்வதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஆளும் தரப்பினரை உண்டு இல்லை என செய்யும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் என்ற மிடுக்குடனும் பொறுப்பை உணர்ந்து செயல்படும் அவரது திறனும் நாட்டு மக்களை ரொம்பவே கவர்ந்து வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் பங்களாதேஷில் நிலவும் கொந்தளிப்பான சூழ்நிலை குறித்து விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அக்கூட்டத்திற்கு வருகை தந்த Rahul Gandhi தனது ஒரு கையை பேண்ட் பாக்கெட்டுக்குள் விட்டபடி மிடுக்காக வேகமாக நடந்து வரும் தோரணை காட்சிகள் இணையத்தில் வைரலாகி பலரையும் பிரமிக்கச் செய்துள்ளது. ஒரு தலைவனின் தலைமை பண்பு அவரது நடை, உடை, பாவனையில் மிளிரும் என்பது Rahul Gandhi விஷயத்தில் உண்மையாகியுள்ளது என இணையவாசிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.